Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த சென்னையில் தமிழ்நாட்டில் மழை இல்லை, தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்குது. வெளியே போக முடியல, வீடெல்லாம் தண்ணி புகுந்தது. அநேகர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. சிலருக்கு ஜுரம் வருது, விஷ ஜுரம் வருது. இந்த மாதிரி நிறைய காரியங்கள் இருக்குது இல்லையா? என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, நிறைய பேர் பயத்தில் இருப்பாங்க. இல்லை மரம் இழிஞ்சு விழுந்துருமோ, இல்லை நடந்து போகும்போது கரண்ட்டில் ஷாக் அடிக்குமோ என்று சொல்லி வாகனம் ஓட்டுறவங்க பள்ளம் இருக்குமா, தண்ணி சூழ்ந்திருக்குது, எந்த இடத்துல என்ன இருக்குன்னு தெரியாமல் பயந்து கொண்டு இருப்பீங்க. அன்பான தேவ பிள்ளைகளை, பயப்படாதீங்க. நம்மை நடத்துகிற தேவன் நமக்கு முன்னே போகிறார். அவர் கோணலான வழியை செம்மையாக்குறார். உங்களை காக்கும்படிக்கு தேவ தூதர்களை கட்டளையிட்டிருக்கிறார். அதனால் தைரியமாக உங்களுடைய வேலைக்கு, உங்களுடைய அலுவலகத்துக்கு தாராளமாக போயிட்டு வரலாம். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். ஹல்லேலூயா. பயப்படாதீங்க. மழை தேசத்துக்கு தேவை, ஆனால் அது நம்மை அழிக்கிற அளவுக்கு கர்த்தர் கொடுக்க மாட்டார். சரிங்களா? நம்மளும் ஜாக்கிரதையா இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
பாருங்க, சிருஷ்டித்தவரும் உருவாக்குறமான தேவன் சொல்லுகிறார். அதாவது அது வசனம் அழகா சொல்லுது, இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவர். யாக்கோப் என்பதும் இஸ்ரவேல் என்பதும் ஒரே நபரை தான் குறிக்குது. அதாவது தேவன் அவரை ஆசீர்வதிப்பதற்கு முன்பதாக யாக்கோபாய் இருந்தார். ஆசீர்வாதத்துக்கு அப்புறம் அவர் இஸ்ரவேலாய் மாறுகிறார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, யாக்கோபு என்றால் ஏமாத்துக்காரன் எத்தன் என்று சொல்லுகிறது. இஸ்ரவேல் என்றால் தேவனிடத்திலும் மனுஷனிடத்திலும் போராடி ஜெயித்த பெற்றவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, சிருஷ்டிக்கும் பொழுது அவன் யாக்கோபா இருக்கிறான். புரியுதுங்களா? நம்ம கூட பழைய வாழ்க்கை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நம்மளும் இந்த உலக பிரகாரமான காரியங்களில் போய் சொல்லி ஏமாத்தி அநேகத்திலும் உள்ள காரியங்கள், உலக பிரகாரமான காரியங்களை செய்திருப்போம் இல்லையா? ஆனா தேவன் மேல நம்பிக்கை வைத்து ரட்சிப்பின் வாழ்க்கைக்குள்ளே வந்து பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட பிறகு நாம் இஸ்ரவேலாய் இருக்கிறோம். நம்ம புதிய ஏற்பாட்டின் இஸ்ரவேல் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். என் அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படித்தான் ஆண்டவர் இங்கு சொல்றாரு. யாக்கோபா உன்னை சிருஷ்டித்த அப்புறம் உருவாக்குறார். எப்படி நம்மளை புதிய வாழ்க்கைக்குள்ள மறுபடியும் பிறந்து வளருகிற ஒரு வாழ் அனுபவத்தை கர்த்தர் நம்ம கொடுத்து, ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுத்து நம்ம இஸ்ரவேலாய் மாற்றுகிறவர் சொல்றாரு, பயப்படாதே. ஏன்னா உன்னை நான் தான் உருவாக்குனேன், நான் தான் உன்னை ரட்சிப்பின் வாழ்க்கையில நடத்துறேன், நான் சொல்றேன் பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நான் மீட்டு கொண்டேன்.
உன்னை என்ன பண்ண? மீட்டு கொண்டேன். நீ எந்த சூழ்நிலை இருக்கிறியோ, எந்த நெருக்கத்தில் இருக்கிறியோ, என்ன பிரச்சனையில் இருக்கிறியோ, என்ன போராட்டத்தில் இருக்கிறியோ, எந்த கோர்ட் கேஸ்ல இருக்கிறியோ, இல்லை நீ ஜெயிலுக்கு போயிடுவேன்னு பயந்து கொண்டு இருக்கிறாயா, என் அன்பான தேவ பிள்ளையே, உன்னை ஆண்டவர் மீட்டு எடுக்க போகிறார். உன் பிஸ்னஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் லாக்டவுன், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இனிமே அடுத்த பிஸ்னஸ் ஒண்ணுமே பண்ண முடியாது, கடன் தான் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி நீங்க இருக்கிறீங்களா? என் அன்பான தேவ பிள்ளைகளை, உங்களை மீட்டு எடுக்கிறார். நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் மனுஷனால் உதவியே செய்ய முடியாது, இனிமே ஒண்ணுமே யாராலும் எனக்கு உதவி செய்ய முடியாதுன்ற ஒரு நிலைமையில நீங்க இருந்தாலும் கர்த்தர் உங்களை மீட்டு எடுக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை மீட்டு எடுக்கிறார், மறுபடியும் எழுப்ப போகிறார். நீ விழுந்து போயின இடத்துல இருந்து தூக்கி எடுத்த நிறுத்த போறாரு. அதுதான் நம்மளுடைய தேவன், அதுதான் இயேசு கிறிஸ்து, அதுதான் ஆண்டவருடைய கரம், அதுதான் நம்மை நடத்துகிற தேவன். ஹல்லேலூயா. நம்மளை அப்படியே மீட்டு எடுக்கிறாரா? மீட்டு எடுத்து சொல்றாரு, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். உன்னை என்ன பண்ணிட்ட? பேர் சொல்லி அழைத்திருக்கிறவன் நீ என்னுடையவன். அப்படின்னா நீ ஏன் பிள்ளைப்பா, உன்னை எப்படி நான் கஷ்டப்படுத்துவேன்? நீ ஏன் பிள்ளைப்பா, நான் எப்படி உன்னை கைவிட்டுருவேன்? நீ ஏன் மகப்பா, நான் உன்னை எப்படி மகளை உன்னை கைவிடுவேன்? எப்படி மகளை உன்னை அழ வைப்பேன்? எப்படி மகளை உன்னை தூரத்துல தள்ளி விட்டுருவேன்? எப்படிம்மா நீ அழுகிறத பார்த்து நான் சந்தோஷப்படுவேன்? நீ என் பிள்ளையாச்சே, நீ என்னுடையவளாச்சே, நீ என்னுடையவனாச்சே. You are belong to me, you are mine. நான் எப்படி உங்களை கஷ்டப்படுத்திட்டு சந்தோஷமா இருக்க முடியும்? என் அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. இந்த நாள் முதல் கொண்டு நீங்கள் சந்தோஷமா இருக்க போறீங்க. பயப்படாதீங்க. Everything is possible with God. Hallelujah. மனுஷனால் கூடாத காரியம் தேவனால் கூடும். ஹல்லேலூயா. மனுஷனால் கூடாத காரியம் தேவனால் கூடும். நீ இனிமே தேவனுடைய கரத்தை பார்க்க போறீங்க. எப்படி நடத்தி உங்களை மேல கொண்டு வர போறார் பாருங்க. ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும், ஈஸியா கடந்து போயிடுவீங்க. கர்த்தர் உங்களை மேலே உயர்த்தி மேலே மேலே உயர்த்தி ஆசீர்வாதமாய் வைக்க போறார். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் இருக்க போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையில இருந்த பிள்ளைகளை இந்த வசனத்தின்படி மீட்டெடுத்து என்னுடையவர்கள் என்று சொன்னதுக்காக ஸ்தோத்திரம். நீர் அவர்களை நேசிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை எந்த சூழ்நிலை இருந்தாலும் காப்பாற்றி நடத்தி அவர்களை ஆசீர்வாதமாய் வைக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தி மேன்மையை வையும். என் ஜனத்தை ஒரு பொழுதும் வெட்கப்படுத்த மாட்டேன்னு சொன்னீங்களே, வெட்கப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் உங்களை உயர்த்தி வைக்கிறார். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.